அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2024ஆம் வருடம் அனுமன் ஜெயந்தி வீட்டில் எளிமையாக வழிபாடு செய்வது எப்படி, விரதமிருந்து வழிபாடு செய்வது எப்படி, என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், பலன்கள் என்ன, இது அத்துணையும் உங்களுக்காக மிக எளிமையான முறையில் இந்த ஆடியோவில் சொல்லப்படுகின்றது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஓர் அறிவிப்பு. தை 1ஆம் தேதி முதல் நமது அறக்கட்டளையின் சார்பாக ஸ்ரீ மகா காலபைரவரின் மந்திர உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்படுகின்றது. இந்த வகுப்பு 21 நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு குழு அமைத்து சொல்லித்தரப்படும். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதேபோல் தை அமாவாசை பிப்ரவரி 9ஆம் தேதி நமது அறக்கட்டளையின் சார்பாக இறந்த முன்னோர்களுக்கு, இறந்த ஆத்மாக்களுக்கு அதர்வன வேத ஆத்ம சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. இந்த ஆத்ம சாந்தி பூஜை எங்களது அதர்வன வேத முறைப்படி மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து இறந்த முன்னோர்களின் ஆத்ம சாந்தி அடைய முன்பதிவு செய்து கொள்ள வேண்டியது அவசியம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். ஆஞ்சநேயர் ஜெயந்தி மார்கழி மாதத்தின் அமாவாசையில் நாம் கடைபிடிக்கும் ஓர் அற்புதமான விழா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இந்த வருடம் ஆஞ்சநேயர் ஜெயந்தி என்று வருகின்றது? 11-1-2024 மார்கழி 26 வியாழக்கிழமை அன்று மாலை 6:31 வரை அமாவாசை திதி இருக்கின்றது. மார்கழி மாத அமாவாசை திதி. எனவே அன்று நாம் ஆஞ்சநேயர் ஜெயந்தியாக வணங்குவது, வழிபாடு செய்வது முறையாக இருக்கும். இந்த வழிபாட்டை இரண்டு முறையில் செய்யலாம். ஒன்று, விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க செய்யலாம். விரதம் இல்லாம வழிபாடு மட்டும் செய்யணும் விருப்பப்படுறவங்க செய்யலாம். இந்த வழிபாடுகளை செய்யறதுனால, இந்த விரதம் இருக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னு சொன்னா, கிரக கோளாறுகள் உங்களது ஜாதகத்தில், உங்க குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக கோளாறுகள், கிரக தோஷங்கள் அத்துணையும் நீங்கும். தீராத துன்பங்கள், தீராத கஷ்டங்கள் நீங்கி ஆனந்தமாய் வாழ்வீர்கள். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஒற்றுமை மேலோங்கும். எதிரி பயம் இல்லாமல் மன தைரியத்துடன் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். அந்த அருளை ஸ்ரீ ஆஞ்சநேயர் உங்களுக்கு வழங்குவார். மிக எளிமையாக தான் சொல்ல போறேன். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றுங்கள். வடக்கு திசை பார்த்து ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. இந்த பூஜை செய்யறதுக்கு உங்க வீட்டுல ஆஞ்சநேயர் படம் இருந்தா அதை வைத்து நீங்க பூஜை செய்யலாம். அல்லது ஸ்ரீராமரின் பட்டாபிஷேக படம் இருந்தா அதை வைத்து பூஜை பண்ணலாம். எதுவுமே இல்லையா, பெருமாள் படம் வைத்து கூட இந்த பூஜை செய்யலாம். பெருமாள் படம், பெருமாள் சிலை, சாலகிராமக்கல், லட்சுமி தேவியுடைய சிலை, எந்த சிலைக்கு முன்பாகவும் இந்த பூஜையை மிக சிறப்பாக செய்யலாம். விரதம் இருந்து பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி நீங்கள் விரதத்தை தொடங்கி விடுங்கள். அன்று மாலை 6:30 மணிக்கு மேல விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். 6:30 வரை தான் அன்று அமாவாசை இருக்கின்றது. சரி, பூஜை செய்ய உகந்த நேரங்கள் 11-1-2024 பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜையை செய்யலாம். அல்லது காலை 7:30 இருந்து காலை 11:30க்குள்ள இந்த பூஜை செய்யலாம். அல்லது மாலை 5:30 இருந்து 6:30க்குள்ள இந்த வழிபாடு செய்யலாம். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தவர்கள் அந்த நேரத்தில் செய்ய முயற்சி பண்ணுங்க. விரதம் இருக்கிறவங்க நீங்க பூஜையை முடிச்சிட்டு அன்று மாலை தான் விரதத்தை முடிக்கணும். விரதம் இல்லாம பூஜை மட்டும் செய்யறவங்க பூஜை மட்டும் தாராளமாக செய்யுங்க. அசைவ உணவை தவிர்த்து சுத்த மனதோடு ஆஞ்சநேயர் நினைவாக அன்று இருந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆஞ்சநேய சுவாமிக்கு நீங்க படையல் போடணும். வாழை இலை விரித்து பொறி, பழங்கள், தேன், இளநீர், பானகம், சர்க்கரை பொங்கல், வெண்ணெய், வடை, உளுந்து வடை, மிளகு சேர்த்த உளுந்து வடை, இதெல்லாம் எதை எதை செய்ய முடியுமோ செய்து ஆஞ்சநேயருக்கு படையலிட்டு வழிபாடு செய்யுங்கள். அர்ச்சனைக்கு துளசி, மல்லிகை அல்லது வாசனை மலர்களை பயன்படுத்துங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்திருக்கேன். ஹனுமன் ஜெயந்தி வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் தெய்வ படம், அதாவது ஆஞ்சநேய படம், ஸ்ரீராமர் படங்களுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மை கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அந்த வெற்றிலை மாலையை சாற்றி இந்த பூஜையை மிக சிறப்பாக செய்யுங்க. அன்று வாய்ப்பு கிடைக்கும் போது அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்க. முடிஞ்சா ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு வெற்றிலை மாலை கட்டி கொண்டு போய் சுவாமிக்கு சாற்றி வழிபாடு செய்யணும். மலர்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தீபம்லாம் ஏற்றி எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ஓம் நமோ வாயு புத்ராய நமக, ஓம் நமோ வாயு புத்ராய நமக, ஓம் நமோ வாயு புத்ராய நமகன்னு 108 முறை சொல்லி இந்த பூஜையை சிறப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு வேறு எந்த ஆஞ்சநேயருடைய மந்திரங்கள் தெரிந்தாலும் அதையும் சேர்த்து நீங்கள் தாராளமாக இந்த பூஜையின் போது படிக்கலாம், சொல்லலாம். இவ்வாறு எளிமையாக பூஜை செய்து தூப தீபம் காட்டி அந்த பிரசாதத்தை காகத்துக்கு கொஞ்சம் வச்சுட்டு அருகில் இருக்கும் சிறு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பிரசாதத்தை கொடுத்துட்டு அதன் பிறகு அந்த பிரசாதத்தை நீங்க பகிர்ந்துக்கலாம். ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கேன், ரொம்ப ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கேன். இந்த பூஜையை அனைவரும் செய்து ஸ்ரீ ஆஞ்சநேயரின் பரிபூர்ணமான அருளை பெறுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மார்ச் 8ஆம் தேதி உங்கள் தலையெழுத்தை மாறப்போற இரவு, மாசி மகா சிவராத்திரி. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவ தரிசனம் காண 11 சிவ மகா மந்திரங்கள் உபாசனை பெற 4 ஜாம காலமும் எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும், என்னென்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும், அற்புதமான சிவனுடைய மகிமைகளையும் கேட்க வேண்டும் என்று நினைத்தால் வாருங்கள், மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு விவரம் பெற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.